அந்த முடிவு படித்ததில் பிடித்த கதை இந்த அநியாயத்தை கேட்டிங்களா தொலைக்காட்சி பெட்டியிலிருந்து தன் கவனத்தை கஷ்டப்பட்டு மனைவியிடம் திருப்பினார் அம்பலம் முப்பது வருட தாம்பியத்தியத்தில் அவர் கற்றுக்கொண்ட ஒரு பாடம் மனைவி பேச்சுக்கு எதிர்பேச்சு பேசாதிருந்தால் வாழ்வில் அமைதி நிலவும் என்பதுதான் ஆறு மாதத்திற்கு முன் மனமாகி போன கடைக்குட்டி பார்வதி அன்று சாயங்காலம் திடுது பென்று வந்திருந்தால் அதுவும் தனியாக ஏதோ புருஷன் பொண்டாட்டி சண்டையாக இருக்கும் என்று இருவரும் எதுவும் கேட்கவில்லை இப்போது எல்லாரும் சாப்பிட்டு முடித்து தூங்கப்போகும் சமயத்தில் அவள் வரவின் காரணத்தை மனைவி ஒன்றுக்கு பத்தாக கூற வந்திருப்பாள் என அசுவராசியமாக பார்த்தார் ஏங்க எதுக்காக கல்யாணம் பண்ணிக்கிறது இல்லை எதுக்குன்னு தான் கேட்குறேன் நான்கு பிள்ளைகளை பெற்றபின் அவளுக்கு ஏன் இப்படி ஒரு சந்தேகம் எழுந்தது அம்பலத்திற்கு சிரிப்பு வந்தது மனைவியின் கோபத்தை உத்தேசித்து அடக்கிக் கொண்டார் அட கேக்கிறேன் இல்ல என்று முடுக்கினாள் வாயில் வந்தது எதையாவது சொல்லி தொலைத்த தொலைத்தாலே ஒழிய இவள் அப்பால் நகரமாட்டாள் என்று ஏதோ பிள்ளை குட்டி பத்து கடைசி காலத்து அவங்க நிழல்ல என்று மென்று முழுங்கினார் இந்த விஷயங்களை எல்லாம் வெளிப்படையாக பேசுவார்களா யாரேனும் இவரு கடைசி காலத்துக்கு போயிட்டாரு இங்க முதலுக்கே மோசமா இருக்காம் நொடித்தபடி அவள் சொல்லாமல் சொன்னது லேசாக புரிய அதை நம்ப முடியாது திகைப்புடன் அவளை பார்த்தார் அவர் கண்ணில் தேங்கியிருந்த கேள்விக்கு அதே ரீதியில் பதிலளித்தாள் மனைவி ஏதுடா தங்கமானவங்களா இருக்காங்களே சம்பந்தி வீட்டுக்காரங்க உங்கள் பொண்ணை எங்களுக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு நீங்கள் செய்யறதை செய்யுங்கன்னு அவங்க தேனா பேசினதில் நான் கூட இல்லை ஏமாந்துட்டேன் ஆண்மை இல்லாத ஒருவனை தங்கள் பெண் தலையில் கட்டிவிட்டார்களே என்ற ஆத்திரத்தில் குமரினாள் பொன்னம்மா இனிமே என்ன செய்ய முடியும் என்ன இப்படி கேட்டுட்டீங்க இனிமே தான் செய்யணும் இந்த மாதிரி இருக்கு எனக்கு அவரோட சேர்ந்து வாழ விருப்பம் இல்லை அப்படின்னு பார்வதி கோட்டில் அடிச்சு சொன்னா விவாகரத்து வாங்கிடலாம் ஜீவனாசம் கூட கிடைக்கும் அம்பலத்துக்கு குழப்பம் அதிகரித்தது எதுக்கு அவசரம் பொண்ணுமா மாப்பிள்ளை அம்மாவுக்கு ஒரே பிள்ளை இன்னும் சின்ன குழந்தைன்னு நினைச்சு அருமையாக நடத்தி இருப்பாங்க அதான் இப்படி கொஞ்சம் விட்டு பிடிச்சா மனைவியை எதிர்த்து ஒரே மூச்சில் அவர் இவ்வளவு பேசியதே அதிகம் அப்போது அவரை எதிர்பாராத வண்ணம் மகள் புயலனு சீரியபடி உள்ளே இருந்து வந்தால் நான் இனிமே அந்த வீட்டுக்கு போக மாட்டேன்பா எங்கள் வீட்டுக்காரருக்கு சாப்பாடு போடக்கூட வர்றதில்லை அவங்க அம்மா அவரும் ஒரு கலைப்பா இருக்கு என்னை தொந்தரவு செய்யாதுன்னு தினமும் கட்டிலே விட்டு கீழே படுத்துக்கிறாரு தன் இளமையும் பெண்மையும் கட்டியவருக்கு கூட ஒரு பொருட்டாக படவில்லையே என்ற அவமான உணர்வில் அழுகை பொங்கியது அவளுக்கு மகளுடைய துயரம் தாயையும் பாதிக்க இன்னும் என்ன கதை கேட்குறீங்க பேசாமல் நான் சொல்கிறபடி செய்யுங்க என்று ஆணை பிறப்பித்து விட்டு நீ வாடா கண்ணு யாரோ செய்கிற தப்புக்கு நாம் எதுக்கு அழுகணும் என்று மகளை அனைத்தபடி உள்ளே அழைத்துப் போனாள் நீதிமன்றத்தில் பேசவும் வாயலாது அவமானத்துடன் வண்ணம் பிறர் தன்னை வி விமர்சிப்பதை கேட்டு அங்கமெல்லாம் சுருங்கியவனாக நின்றிருந்த மாப்பிள்ளை கிருஷ்ணனின் நிலை பொன்னம்மாவை பாதிக்கவில்லை இவ்வளவு பெரிய விஷயத்தை மறைத்ததற்கு என்ன தண்டனை கொடுத்தாலும் தகும் என்று நினைத்து கொண்டாள் அப்போது அவள் எதிர்பார்க்கவில்லை தான் பெற்ற பிள்ளைகளே தன் முடிவை வன்மையாக எதிர்ப்பார்கள் என்று எங்களையும் ஒரு வார்த்தை கேட்கணும்னு உங்களுக்கு தோணலையா ஒரு பொண்ணுக்கு கல்யாணம் ஆவறதே பெரும்பாடு ஜாதி ஜாதகம் சீருன்னு ஆயிரம் பிடுங்கள் நம்ம மாப்பிள்ளைக்கும் நல்ல வேலை பார்க்கவும் லட்சணமா இருக்காரு என்று மூத்த மகன் இன்னொரு ஆண்மகனுக்கு பரிந்து பேசியபோது போது பொன்னம்மாவுக்கு பற்றி கொண்டு வந்தது தன்னை ஒருவன் அதிலும் தன் வயிற்றில் பிறந்த மகன் தட்டி கேட்பதாவது அழகும் பணமும் இருந்தால் மட்டும் ஒருத்தன் ஆம்பளையாகிட முடியுமா என்று விரசமாக கத்தினாள் தங்கள் குடும்பத்துடன் இருந்த உறவை முறித்துக்கொண்டு பெற்ற பிள்ளைகளே போன கலங்கவில்லை என் மகளுக்கு படிப்பிற்கு சுயமா நிற்கிற தெம்பிருக்கு என்று திமிராக சொல்லி வந்தாள் பார்வதியும் அதை நம்பினாள் ஆனால் இடையில் எதுவுமே நடக்காதது போல் பழையபடியே வேலைக்கு போய் சம்பாதிக்க வேண்டிய அவசியம் ஏற்பட்டபோது தான் எதையோ இழந்துவிட்டது போன்றதொரு வெறுமை ஏற்பட்டது அவளுக்கு தன்னை ஒத்த பெண்கள் கணவன் மாறோடு உரசையபடி நடப்பதை பார்க்கும் தாம் பெற்ற குழந்தைகளை கொஞ்சுவதை பார்க்கும்போதும் அவளுக்கு தன்மேலேயே பரிதாபம் மிகும் எல்லாருக்கும் சர்வ சாதாரணமாக கிடைக்கும் இன்பங்கள் தனக்கு மட்டும் ஏன் அரிதாக போய்விட்டன உலகத்தை சரிவர புரிந்து கொண்டிருக்காத வயதில் அம்மா சொற்படி கேட்டு நடந்தது தவறோ இந்த தான் ஆகட்டும் குடும்பத் தலைவராய் லட்சணமாய் ஒரு முடிவு எடுத்திருக்க கூடாதா என்ன முடிவு என்று உடனே விரக்தி எழும் கணவருடன் சேர்ந்து இருந்திருந்தால் உலகை வேண்டுமானால் ஏமாற்றி இருக்கலாம் ஆனால் தனக்குள் பொங்கி பொங்கி எழுந்த அவமான உணர்ச்சியையும் விரகதாபத்தையும் எப்படி சகித்து இருக்க முடியும் ஆரம்பத்தில் அனுசரணையாக இருந்த அம்மா கூட தெரிந்தவர்களும் உறவினர்களும் காட்டிய பாரா முகத்தால் மாறிப்போனால் துக்கரி எந்த வேலையில் பிறந்துச்சோ இதுக்கு ஒரு நல்லது போய் எனக்கு யாருமே இல்லாம போயிட்டாங்க என்று மகளை கரிக்க ஆரம்பித்தாள் இப்படி ஒரு அம்மாவுடன் காலமெல்லாம் எப்படி தள்ள போகிறோம் என்ற மலைப்பு எழுந்தது பார்வதிக்கு ஆயிற்று இப்போது முப்பத்தி இரண்டு வயதாகிவிட்டது இன்னும் இப்படியே இருப்பது இருபது இல்லை முப்பது வருடங்கள் தள்ளிவிட்டு நினைக்கும் போதே அயற்சியாக இருந்தது வயிற்றுப்பாடு ஒரு பிரச்சனையாக இல்லைதான் ஆனால் தனிமை படைத்தவன் மனிதர்களுக்கு துன்பத்தை தருவதே அவர்களை தன்பால் ஈர்த்து கொள்ளத்தானாம் பார்வதி அடிக்கடி கோயிலுக்கு போக ஆரம்பித்தால் ஒவ்வொரு முறையும் வெவ்வேறு கோயில் அங்கெல்லாம் அம்மாவின் ஓயாத புலம்பலை கேட்காமல் இருப்பதே நிம்மதியாக இருந்தது அன்று கோலாலம்பூர் ஈப்போ ரோடில் இருந்த தண்டாயதபாணி கோயிலுக்கு வந்திருந்தால் சிறுவயதில் அண்ணன்மார்களுடன் ஓடி பிடித்து விளையாடிய மகிழ மரம் ஒரு சிறு நிகழ்ச்சியை உண்டு பண்ணியது ஆலமரத்தடையில் அக்கடா என்று இருந்த பிள்ளையார் இப்போது ஒரு சிறு கோயிலுக்குள் கலை இந்து மத சம்பந்தமான நிகழ்ச்சிகள் நடக்கும் பெரிய செட்டியார்கால் அழகாக அலங்கரிக்கப்பட்டிருந்த முருகனை பிரார்த்தித்து விட்டு பிரதட்சணம் செய்ய போனாள் நீண்ட உட்பிரகாரம் வெளிப்பிரகாரம் இரண்டின் தரையிலும் சலவைக்கள் பதிக்கப்பட்டிருந்தது பாப்பா ஓடாதே எங்கோ கேட்ட குரலாக இருக்கவே திரும்பினாள் அவளை பார்த்தே சற்று துணுக்குற்றவன் நல்லா இருக்கீங்களா என்று விசாரித்தான் உபசாரமாக இனியும் தன் மனைவியாக இல்லாதவளை ஒருமையில் விழிப்பது மரியாதை இல்லை என்ற அவனது பண்பு பார்வதியை என்னவோ செய்தது உம் என்றால் முனகலாக அவள் பார்வையெல்லாம் கிருஷ்ணனின் பிடியிலிருந்த திமிரு முயற்சித்துக் கொண்டிருந்த குழந்தையிடமே பதிந்திருந்தது என் பெண் அவன் குரலில் எக்காலமில்லை சாதாரணமாகத்தான் சொன்னான் ஆனால் அது அவளுடைய கன்னத்தில் அரைந்தது போல இருந்தது தீர யோசியாது விளக்கம் தர எனக்கு ஒரு சந்தர்ப்பமே அளிக்காது பல பேர் முன்னிலையில் என்னை அவமானப்படுத்தினாயே என்று கூறாமல் கூறுகிறாரோ அத்தை உம் உங்க அம்மா நல்லா இருக்காங்களா பேச்சை மாற்றினால் கேஸில் தீர்ப்பு சொன்னதுமே அம்மா இருதய நோயாளியா ஆகிட்டாங்க அவங்க போய் பத்து வருஷம் ஆயிடுச்சு எதையோ சொல்லலாமா வேண்டாமா என்று தயங்கியவனாய் முன்னாள் மனைவியை பார்த்தான் கிருஷ்ணன் பின் ஒரு முடிவுக்கு வந்தவனாக வேகமாக பேசினான் இப்ப நினைச்சா அதிசயமா இருக்கு இருபத்தி நாலு வயசுல நான் தான் எவ்வளவு ஜடமா இருந்திருக்கிறேன்னு அப்பாவைத்தான் தெரியுமே சினிமா பாட்டே கேட்க கேட்கக்கூடாது ஆண் பெண் விவகாரம் எல்லாமே வாய்விட்டு பேசுற விஷயம் இல்லை அப்படி இப்படின்னு ஏக கண்டிப்பு பதினஞ்சு வயசுல நான் ஒரு பொம்பளை படம் வரைஞ்சதுக்காக கையை மடக்கி சொல்லி இரும்பு தடியலால் போட்டிருக்காரு பாரு சாரி பாருங்க உரிமையுடன் உரிமையில் பேசுங்களேன் என்று கதற வேண்டும் போல் இருந்தது பார்வதிக்கு அம்மா தான் ரொம்ப அழுதாங்க எனக்கு இப்படி ஒரு குறைன்னு நீ சொல்லவே இல்லையேடான்னு வீணாலும் ஒரு கல்யாணத்தை செஞ்சு வச்சு அந்த பெண்ணோட பாவத்தை கொட்டுக்கிட்டோமேன்னு தாயின் நினைவில் சற்று நேரம் மவுனித்திருந்தவன் தொடர்ந்து பேசினான் ரொம்ப சிகிச்சை கொடுத்தாங்க எனக்கு உடம்பு மனசு எல்லாத்துக்கும் தான் நான் ஆம்பளை தான் உறுதியானதும் உன்கிட்ட ஓடி வந்து அதை சொல்லணும் போல இருந்துச்சு நீதான் அந்த சந்தோஷத்தை என் கூட பங்கிட்டு கொள்ளணும்னு ஒரு வெறி ஆனால் அதே சமயத்தில் தயக்கமாகவும் இருந்துச்சு எப்பேற்பட்ட இழப்பு அவளுடையது எங்கே அவனை எதிரே அழுதுவிட போகிறோமோ என்று பயந்தவளாக இருட்ட போகுது போகணும் என்று முணுமுணுத்தாள் பார்வதி வா பாப்பா என்றபடி கிருஷ்ணன் நடக்க அடக்க முடியாது கேட்டால் பார்வதி இவங்க அம்மா வரலையா திரும்பியவன் ஒரு வறட்சியான சிரிப்பை உதிர்த்தான் எனக்கு பொண்டாட்டி ராசி இல்லை இந்த குழந்தையை பெற்று போட்டுட்டு இவங்க அம்மாவும் போயிட்டாங்க அதாவது செத்து போயிட்டாங்க உன்னை மாதிரி உயிரோடைய கொண்டவனை நிற்கதியாக விடவில்லை என்று அவன் மறைமுகமாக பழிப்பதாக எடுத்துக்கொண்டு குன்றிப்போனாள் பார்வதி வீட்டுக்கு வாங்க என்று அவனை அழைக்க ஆசையாக இருந்தது ஆனால் எந்த முகத்துடன் அழைப்பது யாருப்பா இது என்று குழந்தையின் கேள்விக்கு ரொம்ப வருஷத்துக்கு முந்தி எனக்கு தெரிஞ்சவங்க அம்மா என்று மாஜி கணவன் அளித்த விடையிலேயே அவன் அவளை விட்டு தொலைதூரம் சென்றுவிட்டது என்று தெரிந்தது தேங்க்யூ